பிஜேபி மதவாத அரசியல் பண்ணுது அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு. அது உண்மையா பொய்யா அவன் பேசல. அதிமுக வந்து பிஜேபி கையில தான் இருக்குது, அது உண்மையா பொய்யான்னு அவன் பேசல.
அப்படி என்னதான் அவர் பேசியிருக்காரு இப்ப?
அவர் எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிங்க கதை சொல்லியிருக்காரு.
ஆமா, ஸ்டார்டிங்ல சொன்னாரு ஒரு எடுத்துக்காட்டு. ஆமா,
அந்த சிங்க கதை உண்மையா பொய்யான்னு உட்காந்து பேசுறான் ஒன் ஹவர் இவன்.
சிங்கம் தன்னை விட பெரிய விலங்கை வீழ்த்த போதுங்கிறாரு. முதல்ல அந்த கதையே தப்பு.
ஆஹ் எடுத்துக்காட்டுக்கு சொன்னதாடா எடுத்து இவ்வளவு நேரம் பேசுவ. ஆஹ்
விஜய் வந்து தூக்கி அவனை எரிப்பா, அவனை தூக்கி போடுப்பா அப்படின்னு சொன்னாரா? இல்ல இல்ல.
ஏதோ தவெகவை ஆதரிச்சு போடுற மாதிரியே போடுறான். ஆனா அவன் தவெகவை ஆதரிச்சு வீடியோ போடல, திமுகவுக்கு ஐடியா கொடுக்குறான்.
அந்த இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலை உடைச்சு போட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டா கூட ஒரு நியாயம் இருக்கு.
யாரா ஒரு உள் மனசுக்குள்ள போய் நீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்ன்றது உட்காந்து அதை ஆய்வு பண்ணணும்.
அந்த செல்ஃபி வீடியோக்கு வந்து லைக்ஸ் வந்து ஃபேக்குன்றாரு.
இந்த லைக்கை போட்டாங்களே எந்த ஊருக்காரங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ், பீகார், அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ்.
அப்ப இந்த லைக் டச் பண்ணுங்க, ஃபுல்லா பாருங்க, இந்திய இந்திக்காரங்க தான் ஃபுல்லா வருவாங்க.
நீ இந்திக்காரன் ஃப்ரெண்டு இருந்தா உன் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ல யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க.
ஆமா, நான் டச் பண்ணும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் லைக் போட்டாங்களோ, என்ன ஃபாலோ பண்றவங்க யார் யார் லைக் போட்டாங்களோ அவங்க தான் வந்தாங்க.
அப்ப தமிழ்நாட்டுல இருந்து எவ்வளவு தாண்டா வாங்குனீங்க? ஒண்ணு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம்.
ஏன்டா அங்க வந்து அவன் கூட்டத்துல வந்திருக்கவங்க லைக் போட்டாலே அதெல்லாம் முப்பது பர்சன்டேஜ் தாண்டி போகும்.
இப்ப இதை பத்தி நான் ஆய்வுகள் நாங்க நேற்று நைட்ல இருந்து பண்ண முடியாது.
இல்ல இப்ப பன்னெண்டு மில்லியனை எப்படி நைட்டு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணான்னு எனக்கு தெரியல. இப்ப நைட்டு ஃபுல்லா ரிசர்ச் பண்ணல, நைட்டு ஃபுல்லா உட்காந்து குடிச்சிருக்கான்.
ஒரு ஆன்ட்டி வந்திருந்தாங்க அங்க. எனக்கு தெரிஞ்சு அங்க ஒரு ஆன்ட்டி தான் வந்திருந்தாங்க. விஜயோட அம்மா தான் அந்த ஆன்ட்டி.
நான் உங்க அம்மா ஆன்ட்டின்னு சொன்னா உனக்கு எவ்வளவு கஷ்டப்படுவேன், அந்த மாதிரி தானே எனக்கு எங்க அப்பா ஸ்டாலின் அங்கிள் சொன்னா எனக்கு கோவம் வரும் அப்படிங்கிறா. திமுக போஸ்டிங்ல இருக்கவங்க வந்து லாட்ரி சீட்டுக்கு பிறந்தவன்ட்டு ஆதவ் அர்ஜுனாவை திட்டினாங்க. கேவலமா வந்து குஷி ஆனந்தியும் விஜயும் கேவலமா திட்டினாங்க, அசிங்கசிங்கமா திட்டினாங்க. நாங்க என்ன சூப்பிக்கிட்டு இருப்போமாலாம் கேட்டாங்க. அப்ப எதுக்கு சேலம் சுஜாதாவை கண்டிச்சு செந்தில்வேல் அவர்கள் பேசல, வீடியோ போடல, இல்ல பிரஸ் மீட் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல? ஏன் பத்திரிகையாளரா எதுக்கு அவர் பேசல? அப்புறம் எதுக்கு பத்திரிகையாளர்னு அவர் வந்து போட்டுக்கிட்டு நியூஸ் சேனல்ல உட்கார்றாருன்னு எனக்கு தெரியல.
அங்கிளுங்கிற வார்த்தைக்கு முதல்ல கண்டனங்கள்.
இந்த துப்புரவு தொழிலாளர்களை வந்து அடிச்சு அப்புறப்படுத்தினாங்களே காவல்துறை, அவங்க மேல எந்த கண்டனத்தையும் கொடுக்கல. அங்கிள்னு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு முதலடியா முந்தி அடிச்சு வந்து கண்டனம் சொல்றது
கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஆனா இவங்க வந்து திமுக கண்டு கூட கிடையாது.
கண்டு கூட கிடையாது.
நான் தாத்தான்லாம் அவர் கூப்பிட மாட்டேன், நான் அங்கிள் தான் கூப்பிடுவேன் அப்படின்னாங்க.
பொம்பளை பிள்ளைங்க பேசுனா ஜாலியா ரசிக்கிறது, சிரிக்கிறது. ஆஹ் ஆம்பளை பசங்க சொன்னா உடனே அடிக்கிறது, விமர்சிக்கிறது, ஆஹ் விமர்சிக்கிறது.
ம், ஆம்பளை பசங்களை மட்டும் பஸ்ல அடிக்கிறது, லேடிஸ் மட்டும் பக்கத்துல உட்காந்து ஜாலியா வீட்டு டிராவல் பண்றது.
Welcome to Beast. எங்கடா மாநாடு முடிஞ்சு ஒரு வீடியோ கூட போடலை, அவன் அவன் பயங்கரமாக பேசிட்டு இருக்கான் தவெகவை, எங்கடா போனீங்க அப்படின்னு கேட்பீங்க. கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாத காரணம், அப்புறம் ஒரு நிகழ்வு காரணமாக வந்து வீடியோ போட முடியல. நம்ம இங்கே வீட்டில் தான் வச்சு பண்ணுறோம், வீடியோ பண்ணுறோம். சொந்தக்காரங்களாம் கொஞ்சம் வீட்டுக்கு வந்ததுனால நம்மளால் வீடியோ போட முடியாது சொல்லிட்டு, சரி பரவாயில்ல லேட்டாக போட்டாலும் கொஞ்சம் லேட்டஸ்டான பாயிண்ட்ஸோட வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். தவெக மாநாட்டில் வந்து விஜய் அவர்கள் வந்து பிஜேபியை போட்டு அடின்னு அடித்தார், திமுகவை போட்டு அடின்னு அடிச்சாரு, அதிமுகவை போட்டு அடின்னு அடிச்சாரு.
அடிக்காத ஆளே இல்லை.
அடிக்காத ஆளே இல்லை. அடிக்க இன்னொரு கேங் இருக்கானுங்க, எங்களை விஜய் விமர்சிக்கவே இல்லைன்னு கதறி வீடியோ போட்டிருக்கானுங்க.
அது யாருன்னு அதான் யாருன்னு அந்த வீடியோல பார்ப்போம்.
சஸ்பென்ஸ்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எல்லா கட்சியில இருக்கிறவனுங்களும் என்னென்ன சொல்லியிருக்காங்க, என்னென்ன விமர்சனத்தை வச்சிருக்கானுங்கன்ட்டு நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ வந்து ஒருத்தன் இருக்கிறான் யூடியூப்ல, அவன் அவன் ஆதரிக்கிற கட்சியை பத்தி பேசினா கூட அவனுக்கு வியூ வியூஸ் போகாது.
ஆமா.
ஆனா தவெகவை பத்தி பேசினா அவனுக்கு வியூஸ் போகும். அவன் கட்சியை பேசி அவன் பொழப்பு நடத்தல, தவெக கட்சியை பத்தி பேசிதான் அவன் பொழப்பு நடத்துறான். அவனுக்கு வேணும்னா விமர்சிப்பான், வேணாம்னா ஆதரிப்பான்.
ஆ ஆதரிக்கிற மாதிரி விமர்சிப்பான், ஆதரிக்கவே மாட்டான்.
ஆஹ் ஆமா, ஃபர்ஸ்ட் ஆதரிச்சான், அப்புறம் விமர்சிப்பான், அப்புறம் இவங்க அண்ணன் மாதிரியே அவன் மாத்தி மாத்தி பேசுவான்.
ஆமா,
ஏன் வேற யாரும் இல்லைங்க, அந்த சாட்டையோட சேட்டை தான் முதல்ல நம்ம பார்க்க போறோம்,
பார்க்க போறோம், பழக்க போறோம்.
பழக்க போறோம். அதாவது விஜய் வந்து திமுக ஊழல் பண்ணுது, அது உண்மையா பொய்யான்னு பேசல அவன். பிஜேபி மதவாத அரசியல் பண்ணுது அப்படின்னு விஜய் பேசியிருக்காரு, அது உண்மையா பொய்யா அவன் பேசல. அதிமுக வந்து பிஜேபி கையில தான் இருக்குது, அது உண்மையா பொய்யான்னு அவன் பேசல.
அப்படி என்னதான் அவர் பேசியிருக்காரு இப்ப?
அவர் எடுத்துக்காட்டுக்கு ஒரு சிங்க கதை சொல்லியிருக்காரு.
ஆமா, ஸ்டார்டிங்ல சொன்னாரு ஒரு எடுத்துக்காட்டு. ஆமா
அந்த சிங்க கதை உண்மையா பொய்யான்னு உட்காந்து பேசுறான் ஒன் ஹவர் இவன்.
சிங்கம் தன்னை விட பெரிய விலங்கை வீழ்த்த போதுங்கிறாரு. முதல்ல அந்த கதையே தப்பு.
ஆஹ் எடுத்துக்காட்டுக்கு சொன்னதாடா எடுத்து இவ்வளவு நேரம் பேசுவ. ஆஹ்
ஆமா, அது என்னமோ கரெக்ட் தான். விஜய் அவர்கள் வந்து மாநாட்டுல என்ன பேசுனாருன்னு கேட்க மாட்டாரு, பேச மாட்டாரு அவரு. விஜய் முப்பத்தி மூணு நிமிஷம் வீடியோ போட்டிருக்காருன்னு சொல்லி அதை பத்தி முப்பத்தி மூணு நிமிஷம் வீடியோ போட்டாரு அவரு.
ஒன் ஹவர் போடுவாங்க.
ஆமா,
நம்ம சாட்டை மாமாவுக்கு தவெக மேல என்ன கோபம்னே தெரியல.
என்ன கோவம்னு எனக்கு தெரியும்.
அப்படி என்னடா கோபம்? திமுகவை விஜய் விமர்சித்தாருன்னு கோபமா?
அந்த கோவம் இல்லை.
அப்போ பிஜேபியை விஜய் விமர்சித்தாருன்னு கோபமா?
ஆ அதுக்கும் இல்லை.
அப்போ ஒருவேளை அதிமுகவை விஜய் விமர்சித்தாருட்டு அதனால சாட்டைக்கு கோபமா விஜய் மேல?
ஐயோ இல்லடா, அதுக்கும் கோவம் இல்லடா.
அப்ப எதுக்கு தாண்டா கோபம்?
எங்களை பத்தி அவன் பேசவே இல்லடா, அதானே எங்களுக்கு கோவமே.
அவனுங்களை பத்தி அவனுங்களை விமர்சிக்கலன்னு அவனுங்க அவனுங்க அவ்வளவு கோபம். சாட்டை மாமா சொல்றான், நீ யாரை வேணா விமர்சி, எப்படி வேணா விமர்சி, ஆனா எங்களையும் விமர்சி.
உங்களை விமர்சிக்கணுமா?
ஆமா, எங்களையும் விமர்சி.
முடியாது முடியாது முடியாது.
ஏண்டா எதனா விமர்சிடா, எங்க தலைவர் எவ்வளவு போய் சொல்லியிருக்காரு அதை பத்தி எதனா விமர்சி, எங்க கொள்கையை பத்தி விமர்சி, என்னை பத்தி எதனா உங்களை விமர்சிங்கடா.
ம்ஹும், முடியாது முடியாது
ஏன்டா இப்படி பண்றீங்க? உங்களுக்கு விமர்சிக்கிறதுக்கு கொஞ்சமாவது கூச்சமா இருந்தா, உங்களால விமர்சிக்க முடியலன்னா காரி ஒரு வாரத்தை தூண் துப்பிட்டு போங்கடா, அதாவது பண்ணுங்கடா ப்ளீஸ்டா. எங்களையும் எதனா எங்களையும் எதனா உங்களை விமர்சிக்கடா.
அப்படின்றீங்க.
ஆ ஆமா விமர்சிக்கிறியா?
உம் முடியாது முடியாது.
நாங்க விமர்சித்தா கொள்கை ரீதியாக தான் விமர்சிப்போன்றான். யாரு? சா சாட்டை. நாங்க விமர்சித்தா கொள்கை ரீதியாக தான் விமர்சிப்போன்றான் சாட்டை. சரிடா விமர்சிடானா சாரை உடைச்சிட்டாங்க, கூட்டம் விஜய் பேசும்போதே பாதி பேர் போயிட்டாங்க அப்படின்றாங்க. ஏண்டா அந்த ரோட்ல ரெண்டு நாள் ரெண்டு நாளா வந்து ஆள் நடமாட்டம் வந்துகிட்டும் போய்கிட்டும் தான் இருக்குது, உடனே கூட்டம் நடக்கும்போதே ஆளுங்க போயிட்டாங்க அப்படின்றான்.
இதுல எங்க கொள்கை இருக்கு?
இது இதுல எங்க கொள்கை இருக்கு?
இதுல எங்க கொள்கை இருக்குன்னு தெரியலையே.
ஏன்னா கேட்டா கொள்கை ரீதியாக தான் நாங்கள் விமர்சிப்போன்றான். விமர்சி கொள்கை ரீதியாக விமர்சி நாங்கள் எதிர் விமர்சனத்தை வைக்கிறோம்னா சாரை உடச்சிட்டாங்க, அதை பண்ணிட்டாங்க, கிழிட்டாங்க, அடிச்சிட்டாங்கன்னு விமர்சிக்கிறான். இப்போ விஜய் விஜயோட பவுன்சர்ஸ் வந்து ஒரு தொண்டரை தாக்கிட்டாங்கன்னு ஒரு ஒரு ஃபேக் கேஸ் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு, ஒரு பொய் வழக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கு விஜய் மேல. அதுக்கு ஒரு வீடியோ போடுறான்,
விஜய் வந்து தூக்கி அவனை எரிப்பா, அவனை தூக்கி போடுப்பா அப்படின்னு சொன்னாரா? இல்ல இல்ல.
ஏதோ தவெகவை ஆதரிச்சு போடுற மாதிரியே போடுறான். ஆனா அவன் தவெகவை ஆதரிச்சு வீடியோ போடலை, திமுகவுக்கு ஐடியா கொடுக்குறான்.
மாநாட்டில் வந்து நேரத்தை மீறி பேசிட்டாரு, இல்லை வந்து கூட்டத்தை க்ரௌடு பண்ணி இப்போ இதாயிருச்சு, பப்ளிக் நியூசன்ஸ் ஆயிடுச்சு, டிராஃபிக் ஜாம் ஆயிடுச்சு, மாநாட்டுக்கு வந்தவன் செடியை பூரா தேசிய நெடுஞ்சாலையில் உடச்சு போட்டு போயிட்டான், மாநாட்டுக்கு வந்தவன் வந்து அந்த இதெல்லாம் தேசிய நெடுஞ்சாலையை உடச்சு போட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டால் கூட ஒரு நியாயம் இருக்கு. சரி, நீங்க வந்து சரியா பண்றீங்க, போக்குவரத்து சம்மந்தப்பட்ட வழக்கு போட்டால் கூட பரவாயில்ல.
ஓ, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி கேஸ் போடுங்கன்னு சொல்லிட்டு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்.
ஆமா, சார் உடைச்சிட்டாங்க அதுக்கு கேஸ் கொடுங்க, டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறாங்கன்னு கேஸ் கொடுங்க, மரக்கலையை உடச்சி விட்டாங்கன்னு கேஸ் கொடுங்கன்னா ஏண்டா
அதெல்லாம் விட்டுட்டு ஏன் தூக்கி போடுறது கேஸ் போறீங்கன்னு கேட்டுக்கிறான்.
கேட்குறான். ஏங்க இதுக்கெல்லாம் இங்கே வழக்கு போறீங்க அப்படின்றான். ஏண்டா நீ வந்து தவெகவுக்கு சப்போர்ட் பண்றியா இல்லை திமுகவுக்கு ஐடியா கொடுக்குறியா? சேர் உடைச்சாங்கன்னா இதுக்கு கேஸ் கொடுக்கணும், சேரை உடைச்சிட்டாங்கன்னா தவெக வாங்கி கொடுத்துட்டு போயிட்டு போறாங்க, அதுக்கெல்லாம் வழக்கு போடுவாங்களா? டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துறாங்கன்னு வழக்கு போடுன்றா. அவங்க வந்து போலீஸ்கிட்ட பர்மிஷனை வாங்கி தான் மாநாடு நடத்துறாங்க. டிராஃபிக் ஜாம் வந்ததுன்னா வந்து அதோடைய அங்கே வந்து பந்தோபஸ்து கொடுத்த போலீஸோடைய கவனக்குறைவு தான். அதுக்கு அந்த காவல்துறை மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும். தவெக மேலே கேஸ் கொடுங்கன்னா அப்போ எத்தனை தெருமுனை கூட்டம் நீங்கள் போட்டிருக்கீங்க, நாம் தமிழர் போட்டிருக்கீங்க, அதனால இந்த டிராஃபிக் ஜாம் ஏற்படலையா? எத்தனை தெருமுனை கூட்டம் வந்து
அவங்களுக்கு டிராபிக் ஜாம் ஏற்பட வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன், யாரும் வரமாட்டாங்க.
எத்தனை தெருமுனை கூட்டம் திமுக போட்டிருக்குது? ஆ அதையா
அவங்கன்னா கூட பரவாயில்லப்பா, காசு கொடுத்து கூட்டு வந்துருவானுங்க திருப்பூர்ல இருந்து.
ஆமா, இவங்களுக்கு கொடுக்கறது காசு இல்லை. சரி அதை விடு. இப்போ விஜயலட்சுமி வழக்குக்கு சீமான் அவர்கள் ஸ்டேஷனுக்கு வளசரவாக்கம் ஸ்டேஷனுக்கு வரும்போது எவ்வளோ கூட்டம் இருக்குல்ல, எவ்வளோ கூட்டத்தை கூட்டி அங்கே டிராஃபிக் ஜாம் ஏற்படுத்துனீங்க? ஏன் அதுக்கு ஒரு வழக்கு போடலாம்ல?
ம், அந்த சம்பவம்லாம் கண் முன்னாடி வந்து போகல.
வழக்கு வழக்குக்காக வந்தவர் வாங்கிய வழக்குன்ட்டு நியூஸ் பேப்பர்ல போடுவான்.
ஆமா,
எதனா ஒரு அறிவு கட்டுத்தனமா பேசுறதுக்கு அவார்டு கொடுக்கணும்னா சாட்டை கொடுக்கலாம். அடுத்ததா பிஜேபி விஜய் அவர்கள் போட்டு பொழந்து பொழந்து பொழத்து எடுத்தோடனே சங்கிங்கெல்லாம் கதற ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல ஒரு மாபெரும் மன வளர்ச்சி கொண்டிய சங்கி மாரிதாஸ் அவர்கள், மன வளர்ச்சி கொண்டே மாரிதாஸ் அவர்கள் ஒரு புலம்புல ஒரு புலம்பியிருக்காரு.
குழம்பு ஒரு வீடியோ போட்டிருக்காரு.
யாரா ஒரு உள் மனசுக்குள்ள போய் நீங்க ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆனா ஒரு இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசம்ன்றது உட்காந்து அதை ஆய்வு பண்ணணும்.
அதனால ஏதோ ஆஃபர்ல வாங்கின செகண்ட் ஹேண்ட் டிவியை பின்னாடி வச்சுக்கிட்டு அவர் ஏதோ வந்து பெரிய ஜேர்னலிஸ்ட் ஜ இது ஆமா, அறிவே இல்லாத அறிஞர்னு இவருக்கு பட்டம் கூட கொடுக்கலாம்.
இது சயின்டிஸ்ட் மாதிரி பேசிட்டு இருக்காரு உட்காந்து எல்லாத்தையும்.
இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தானா, மாநாட்டுல விஜய் வந்து ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்திருப்பாரு. அந்த செல்ஃபி
ஆமா, எடுத்து ஒரு வீடியோ வந்து இன்ஸ்டாகிராம்ல அப்லோட் பண்ணியிருந்தாரு.
போட்டிருந்தாரா, அந்த செல்ஃபி வந்து அந்த செல்ஃபி வீடியோக்கு வந்து லைக்ஸ் வந்து ஃபேக்குன்றாரு.
ஓ, நாட்டுக்கு ரொம்ப
இதனால எங்களுக்கு என்னடா பயன் அப்படின்னு, எங்களுக்கு ஒன்றும் பயன் இல்லை, பாத்தீங்களா இதுலயே விஜய் அவர்கள் எவ்வளவு திருத்தணம் பண்றாரு அப்படிங்கிறான். சரி, அந்த திருத்தணம் பண்றதுல ஒரு லாபத்துக்காக தானே பண்ணுவாங்க, அதனால அவருக்கு என்னடா லாபம்? அவருக்கு ஒன்றும் லாபம் இல்லை. சரி உனக்கு என்னடா பிரச்சனை? எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா சொல்றேன் அதெல்லாம் வந்து ஃபேக்கு லைக்ஸே அப்படின்ற அப்படிங்கிறான்.
எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு.
சரி எப்படா சொல்ற இது ஃபேக் லைக்னு எப்படா சொல்ற சொல்றா அப்படின்னா,
அது யார் அந்த முதல் நூறு பேர்னு பார்த்தா நீ நம்புங்க, ஏறக்குறைய ரெண்டுல இருந்து மூணு பேர் மட்டும்தான் தமிழ்நாடுக்காரனா இருக்கேன். இந்த லைக்கை போட்டாங்களே எந்த ஊருக்காரங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, மத்திய பிரதேஷ், பீகார், அதுக்கப்புறம் உத்தரப்பிரதேஷ்.
அப்போ இந்த லைக்கு டச் பண்ணுங்க, ஃபுல்லாக பாருங்க, இந்திய இந்திக்காரங்க தான் ஃபுல்லாக வருவாங்க, நார்த் இந்தியன்ஸ் தான் ஃபுல்லாக வருவாங்க.
நார்த் இந்தியன்ஸுக்கு விஜய் யாருன்னே தெரியாது, ஒரு பர்சன்டேஜ் தான் தமிழ்நாட்டு ஆளுங்கன்றான்.
ம் ஏண்டா நீ இந்திக்காரன் ஃப்ரெண்ட் இருந்தா உன் மியூச்சுவல் ஃப்ரெண்ட்ல யாரு இருக்கிறாங்களோ அவங்க தான் வருவாங்க.
ஆமா, இவன் ஒண்ணு இந்திக்காரன் அதிகமாக ஃபாலோ பண்ணிருக்கணும், அதனால டச் பண்ணோன்னே ஒரே இந்திக்காரனா வரான். நான் டச் பண்ணும்போது என் ஃப்ரெண்ட்ஸ் யார் யார் லைக் போட்டாங்களோ, என் ஃபாலோவர்ஸ் என்ன ஃபாலோ பண்றவங்க யார் யார் லைக் போட்டாங்களோ அவங்க தான் வந்தாங்க. எல்லாருமே போட்டிருக்காங்க லைக்.
அதுவே ஒரு முந்நூறு நானூறு பேர் நம்மளே பார்த்தோம்.
ஆமா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே லைக் போட்டிருக்காங்க.
ஆமா, எப்படி அந்த கூட்டத்துல வந்திருக்கவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க, எப்படி நம்ம அந்த வீடியோல இருக்கோம்னு சொல்லிட்டு அதுல ஒரு பல லட்சம் பேர் பார்த்திருப்பாங்க.
ஆமா ஆமா, இந்த மனவளம் குன்றியவன் என்ன சொல்றான் பாருங்க, ஒரு பர்சன்டேஜ் தான் தமிழ்நாட்டுக்காரங்க லைக் போட்டிருக்காங்கன்றான்.
அப்ப தமிழ்நாட்டுல இருந்து எவ்வளவுதான்டா வாங்குனீங்க? ஒன்னு புள்ளி ஜீரோ ரெண்டு சதவீதம்.
ஏன்டா அங்க வந்து கூட்டத்துல வந்திருக்காங்க லைக் போட்டாலே அதெல்லாம் முப்பது பர்சன்டேஜ் தாண்டி போகும். இல்ல அந்த கூட்டத்துக்கு வராத விஜய் ஃபேன்ஸு விஜய் ஆதரவாளர்கள் போட்டுருந்தாங்கன்னா அது எங்கேயோ போகும். ஆனா அவன் என்ன சொல்றான், ஒரே பர்சன்டேஜ் தான் தமிழ்நாட்டு ஆளுங்க போட்டிருக்காங்க அப்படிங்கிறான். இல்ல இல்ல, தமிழ்நாட்டு ஆளுங்கெல்லாம் முக்காவாசி வந்து தமிழ்நாட்டு ஆளுங்க தான் போட்டிருப்பாங்க, மீதி தான் நார்த் இந்தியன்ஸும் வெளிநாட்டுக்காரங்களும் போட்டிருப்பாங்க. எப்படி இவ்வளோ லைக் வந்துச்சு, இதெல்லாம் ஃபேக் அப்படிங்கிறான். அதாவது இந்த வீடியோல இந்த லாங்குவேஜும் இல்லை. யாரா இவர் ஒரு ஆளு இவ்வளோ தொண்டர்கள் சுற்றி நின்று கத்துறாங்க, இவ்வளோ பேர் பிரம்மாண்டமா ஒரு பாகுபலி செட்டு மாதிரி இருக்குது, இவ்வளோ பேர் கத்துறாங்க, யாரா இவர் அசால்ட்டாக ஒரு செல்ஃபி எடுக்கிறாருன்ட்டு எல்லாம் பார்த்து வியந்து லைக் போட்டிருப்பாங்க. ஏன்னா லாங்குவேஜ் தான் வந்து லாங்குவேஜ் பேசின வீடியோ தான் தமிழ்நாட்டு தமிழில் பேசுகிற வீடியோ தான் தமிழ்நாட்டை சுத்தும்.
சில பேர் தமிழ்னா தமிழ் தான் பார்ப்பான், ஹிந்தி பேச ஹிந்தி தான் பார்ப்பான்.
இந்தியக்காரன் ஹிந்தி தான் பேசுவான், தெலுங்கு இப்போ மலையாளத்தை போட்டு போட்டிருக்க வீடியோ கேரளாக்காரங்க தான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இது லாங்குவேஜ் எதுவுமே இல்லை. அதனால த இந்த வந்து உலகத்தில் இருக்க யார் வேணா இந்த பிரம்மாண்ட வீடியோ பார்த்து லைக் போடுறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு ஆளை இவ்வளோ பேர் உற்சாகமாக கத்துறாங்க, யாரா இந்த மனுஷன் சொல்லி லைக் போடுவாங்க.
ம் அஞ்சு வருஷமா சேனல் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு வியூஸ் லைக்ஸ் வரலையே, இவருக்கு எப்படா ஒண்ணுமே பேசாத வீடியோ லைக் வந்துச்சுன்னு வயித்தெரிச்சல்.
வயிற்றுல புலம்புறான். அப்புறம் இன்னும் இன்னொன்று பாயிண்ட் சொல்றான், நார்த் இந்தியாவுக்கு விஜய், நார்த் இந்தியன்ஸ்க்கு விஜய் யாருன்னே தெரியாதுன்றான். தாவேக்காரங்க எடுத்து பொல பொல பொலன்னு பொழந்து எடுத்துறாங்க. நார்த் இந்தியாக்காரனுக்கு விஜய் யாரு தெரியாதான்னு சொல்லிட்டு நார்த் இந்தியா எடுத்த பைட்ஸ் விஜய் யாரு அப்படின்னு கேட்ட பைட்ஸ் எடுத்து அடின்னு அடிச்சிட்டாங்க.
இந்த மூன்று மாநிலங்கள் வந்து முப்பத்தெட்டு சதவீதம் பேர் போடுறீங்க. அவன் எவனுமே விஜய்னு எவனே தெரியாது.
அப்படியா?
क्यों इतने बड़े फैन हो विजय के?
He is a good actor in a real world, but he is a good man, a good person, humanity guy in a real world.
So you are from Tamil Nadu?
No, I'm from Uttar Pradesh.
From Uttar Pradesh and you love uh, Thalapathy Vijay.
Thalapathy. Yes.
ठीक है, तो ये बताओ, इनकी फिल्म देखने वाले हो, क्या एक्साइटमेंट है, क्या एक्सपेक्टेशन है?
एक्साइटमेंट कुछ भी नहीं है, बस थलापति को स्क्रीन में देखना है, बस हम लोग का वही एक्साइटमेंट है।
लेकिन हम ना, मैं नॉर्थ इंडिया से हूँ, मेरे को तमिल नहीं आती, पर मैं थलापति विजय सर का सबसे बड़ा फैन हूँ।
Okay.
He is my idol, he is my guru, he is my friend, he is everything for me. इसलिए एक्साइटमेंट नेक्स्ट लेवल है।
Vijay sir की, Vijay sir, Vijay Thalapathy,
Vijay Vijay के लिए, हाँ विजय के लिए हमारा फेवरेट एक्टर है
एक्टर विजय के साथ ही ऑब्वियसली। विजय की, ऑब्वियसली विजय, विजय।
विजय।
இவனுக்குள்ள வந்து யாரோ போயிட்டு இவன் பெரிய ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லி நம்ப வச்சிருக்காங்க போல.
ம் அதுவும் நைட்டு ஃபுல்லா ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாராம்.
ஆமா, இதுல வந்து கமெண்ட்ஸ் வேற, அண்ணன் மாரிதாஸ் அவர்களுக்கு நன்றி, சிறப்பாக செயல்படுகிறீர்கள். அவனே சொல்றான்.
அப்படின்னு மாறி மனநல குன்றிய மாரிதாசின் விழுதுகள் சதறி போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, இந்த ஃபேக் மேட்டர்லாம் இவனுக்கு நல்லா இவன் ஸ்பெஷலிஸ்ட். யாரு? இந்த பிஜேபி காரனுங்க. இந்த ரெஸ்ட்லெஸ் ஒரு போன வருஷம் போராடினாங்க, இந்த மாதிரி விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து என்னை மேலே வந்து பாலியல் வன்கொடுமை வந்து பண்ண முயற்சிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவுக்காக மெடல் வாங்கின, கோல்டு மெடல் வாங்கின ரெஸ்ட்லெஸ் வந்து பெண் ரெஸ்ட்லெஸ் வந்து போராடினாங்க. அவங்க மேலே வந்து அவங்களுக்கு குண்டு கட்டாக அடித்து இழுத்துட்டு போய் அரெஸ்ட் பண்ணாங்க. அரெஸ்ட் பண்ணி அந்த வேலையில் அவங்க உட்காந்துருக்கும் போது அவங்க அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ வந்து மாஃப் பண்ணுறாங்க. எப்படின்னா அவங்க சிரிச்சிட்டு இருக்க மாதிரி மாஃப் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா, போராட்டம் பண்ணி வேனில் ஏற்றும் போது சிரிச்சிட்டு இருக்காங்க, இவங்க யாருடைய தூண்டுதலின் பேரில் தான் இப்படிலாம் பொய் வழக்கு போடுறாங்க அப்படின்ட்டு பரப்புறானுங்க. ஃபேக் நியூஸை பரப்புறானுங்க. யார்? பிஜேபிக்காரங்க. அது வந்து ஃபேக் நியூஸு, உண்மையான ஃபோட்டோ எடுத்து இது ஒரிஜினல் இது டூப்ளிகேட்டுன்னு போட்டு அடின்னு பிஜேபி அடிச்சானுங்க. ஸோ இந்த மாதிரி திருட்டு வேலைலாம் பிஜேபிக்காரனுக்கு தான் தெரியும். அதனால தான் இவன் லைக்கை பார்த்தோன்னே ஒரு வேளை இது நம்ம ஆளுக்கு பண்ணுற மாதிரி ஃபேக் லைக் பண்ணியிருப்பாரு அப்படின்னு இவனுக்கு தோணிருக்கு போல, இதை வச்சு பேசலாம் அப்படின்னு பேசியிருக்கான் போல நம்ம நம்ம அரை மென்டல் மாரிதாஸ்.
மாட்டிக்கிட்டான்.
பாருங்க, மாரிதாஸ் என்ன சொல்றாரு, நைட்டு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணி எடுத்த இதுதான் இந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறான்.
இப்ப இதை பத்தி நான் ஆய்வுகள் நாங்க நேற்று நைட்ல இருந்து பண்ண முடியா?
இல்லை, இப்போ பன்னெண்டு மில்லியனை எப்படி நைட்டு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணான்னு எனக்கு தெரியல. இப்போ நைட்டு ஃபுல்லாக ரிசர்ச் பண்ணல, நைட்டு ஃபுல்லாக உட்காந்து குடிச்சிருக்கான். இந்த ஆள் ரெண்டாவது கட்டிங் போகும்போது தான் கன நேரத்தில் இவன் கபாலத்தில் தோன்றியது இந்த ஐடியா. இவனை எப்படி விஜய் எப்படி விமர்சிக்கலாம் அப்படின் போது தான் இந்த ஃபேக் லைக்ஸ்.
ஏன்னா எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி விமர்சிட்டு இருக்காங்க.
ஆமாம், டிஃப்ரென்ஸாக டெக்னிக்கலாக யோசிப்போம்.
சரி நான் டெக்னிக்கலா போய்
இந்த பாயிண்ட்லாம் பேசி இந்த பாயிண்ட்லாம் பற்றி பேசினா நம்பிடுவாங்க சில பேர்.
அப்படின்னு சொல்லிட்டு
அது உண்மையாக போய் ஏன்னு பா பார்க்க மாட்டானுங்க.
ஆமா.
இந்த பர்சன்டேஜ்லாம் போட்டு கொஞ்சம் பேசுனா இவர் நல்லா பாயிண்டாக பேசுகிறாருப்பான்னு நம்பிடுவாங்க.
ஆனா இவரு இவர் வந்து இப்ப தேவைப்பட மாட்டாரு. ஜனநாயகன் ட்ரைலர் வந்துச்சு வச்சுங்க, அதுக்கு ஃபேவஸ் வியூஸ் லைக்னு சொல்லிட்டு சொன்னா அந்த மாதிரி கூட
ஏங்க அந்த போட்டுருக்க பாயிண்ட்ஸே தப்புங்க. பதினெட்டு பர்சன்டேஜ், முப்பத்தி ரெண்டு, முப்பத்தாறு, ஒன்று எல்லாத்தையும் சேர்த்தா கூட நூறு வரலங்க. ஏ என்னங்க நூறு சதவீதமே வரல.
அவங்க நூறு சதவீதம் வரல.
இவன் என்ன பாயிண்ட்ஸ் போட்டான்? அதாவது இந்த ஆளுக்கு கூகுளில் போய் ஒரு லெட்ரு, இந்த ஆளுக்கு கூகுளில் போய் இங்கிலீஷில் சர்ச்சே பண்ண தெரியாது. இந்த ஆளு போய் ரிசர்ச் பண்ணுறாராம்.
நல்லா குடிச்சிட்டு நைட்டு ஃபுல்லா ஆட்டம் போட்டு அரை போதில் வந்து வீடியோ ரெக்கார்ட் பண்ணி போட்டுட்டு.
ஆட்டம் போட்டுட்டு வீடியோ போடுறான் உட்காந்து ஜேர்னலிஸ்ட்.
இந்த திமுக காரங்களுக்குலாம் அவங்களோட அடிப்படை கொள்கை என்னன்னா, இந்த லேடிஸ் எல்லாமே தவறாக விமர்சிக்கிறது அவங்களுக்கு வேலையே.
ம் அதுதான்.
ஆமா,
அதாவது இந்த அண்டா செந்தில்னு அப்படின்ட்டு ஒருத்தர் இருக்கிறாரு, பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்ன்ட்டு அண்டா செந்தில்னு ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, விஜய் வந்து ஸ்டாலின் அவர்களை அங்கிள் விமர்சித்தாராம். உடனே வந்து விஜயோட அம்மா அந்த மாநாட்டுக்கு வந்திருந்தாங்க, அவங்கள வந்து ஆன்டி அப்படின்னு விமர்சிக்கிறாரு.
அந்த மாபெரும் பிரம்மாண்டமான பொதுக்கூட்டத்துல நீங்க ஒண்ணு கவனிச்சீங்களா? டீனேஜ் கேர்ள்ஸ் கொஞ்சம் வந்திருந்தாங்க, டீனேஜ் பாய்ஸ் கொஞ்சம் வந்திருந்தாங்க, ஆன்டிங்க யாருமே வரல. கவனிச்சீங்களா கார்கே?
இது என்னது?
ஏன் ஆன்டிங்களுக்கு எல்லாம் விஜய் பிடிக்கலையா? ஒரே ஒரு ஆன்டிங்க தான், ஒரே ஒரு ஆன்டி வந்திருந்தாங்க அங்க. எனக்கு தெரிஞ்சு அங்க ஒரு ஆன்டி தான் வந்திருந்தாங்க. அவங்க விஜயோட அம்மா தான் அந்த ஆன்டி.
இது என்ன?
அந்த ஆன்டி மட்டும் தான் அங்க உட்கார்ந்து இருந்துச்சு, வேற ஒரு ஆன்டி அங்க இல்லையே.
இப்போ விஜய் அவர்கள் ஸ்டாலினை விமர்சிச்சா நீங்க வந்து விஜயை விமர்சிக்கலாம், என்ன வேணா விமர்சிக்கலாம் விஜயை, அதுக்கான தார்மீக உரிமை உங்களுக்கு இருக்குது. ஆனா தேவையில்லாம அவங்க அம்மாவை பேசுறதுக்கு எந்த உரிமையுமே உங்களுக்கு இல்லை. எந்த ஒரு தவெக அடிப்படை தொண்டன் கூட துர்கா ஸ்டாலினை எந்த ஒரு இடத்துலையும் இழுத்து பேசினது கிடையாது. இல்ல கிருத்திகா உதயநிதியை எந்த இடத்துலையும் இழுத்து பேசினதே கிடையாது. ஸ்டாலினை விமர்சிப்பாங்க, உதயநிதியை விமர்சிப்பாங்க. நீங்க வந்து அடுத்து இன்பநிதியும் முதலமைச்சராக வர வேண்டும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இன்பநிதியும் விமர்சிப்பாங்க. இந்த மாதிரி அரசியல் ரீதியாக விமர்சிப்பாங்களே தவிர யாருமே அவங்க குடும்பத்தை வீட்டாளுங்களை இழுத்து விமர்சிக்க மாட்டாங்க. விமர்சிக்கலாம் விமர்சிக்கலாம், அஞ்சு நிமிஷம் ஆகாது விமர்சிக்கிறதுக்கு. ஆனா உங்க அளவுக்கு இறங்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிக்கல. அதாவது ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னது அவருக்கு வந்து ரொம்ப மனம் வேதனையும் அடிச்சான். நான் உங்க அம்மா ஆண்டின்னு சொன்னா உனக்கு எவ்வளவு கஷ்டப்படுவேன், அந்த மாதிரி தானே எனக்கு எங்க அப்பா ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னா எனக்கு கோவம் வரும் அப்படிங்கிறா. அப்போ வந்து சேலம் சுஜாதான்னு ஒருத்தவங்க திமுகல வந்து போஸ்டிங்ல இருக்கிறாங்க. இவர் கூட திமுகல போஸ்டிங்ல இல்லை, ஆனா திமுக ஆதரவாளர். திமுக போஸ்டிங்ல இருக்கவங்க வந்து லாட்ரி சீட்டுக்கு பிறந்தவன்ட்டு ஆதவ அர்ஜுனாவை திட்டினாங்க. இன்னும் கேவலமா வந்து குஷி ஆனந்தியும் விஜயும் கேவலமா திட்டினாங்க, அசிங்கசியமா திட்டினாங்க. நாங்க என்ன சூப்பிக்கிட்டு இருப்போமாலாம் கேட்டாங்க. அப்ப எதுக்கு சேலம் சுஜாதாவை கண்டிச்சு செந்தில்வேல் அவர்கள் பேசல, வீடியோ போடல, இல்லை ப்ரெஸ் மீட் கொடுக்கல, எதுவுமே கொடுக்கல? ஏன்? அப்போ வந்து தாவேக்காரங்க மனசு புண்பட்டிருக்குமா, இந்த மாதிரி பேசக்கூடாது நீங்க அப்படின்னு எதுக்கு அவர் ஒரு பத்திரிகையாளராக எதுக்கு அவர் பேசல? அப்புறம் எதுக்கு பத்திரிகையாளர்னு அவர் வந்து போட்டுக்கிட்டு நியூஸ் சேனல்ல உட்கார்றாருன்னு எனக்கு தெரியல. தாவேக்கால எவ்வளோ இளைஞர் தொண்டர்கள் இருக்காங்க, அவங்க எவ்வளோ வந்து அப்டேட்டாக இன்ஸ்டாகிராமில் இருப்பாங்கன்னு தெரியும். அவங்க வந்து அசிங்கமாவோ கேவலமாவோ ஃபேமிலியில் ஃபேமிலியெல்லாம் அவங்க இந்த அரசியல்வாதி ஃபேமிலியோ இல்லை இந்த விமர்சகர்கள் ஃபேமிலியோ இழுத்து பேசுறது கொஞ்ச நேரம் ஆகாது. ஏன் பேசலை அப்படின்னா இந்த மாதிரி பேசினா பேசக்கூடாதுன்னு சொல்றதுக்கு விஜய் இருக்காரு. ஆனால் திமுகல அப்படி யாரும் கிடையாது.
ஏன்னா திமுக ஆதரவு தான் அதிகமா இருக்கு கெட்ட வார்த்தைக்கு.
ஆமா
மேடையில போட்டு பிரச்சாரம் பண்றதுதான் வேற.
ஆமா. இப்போ ஸ்டாலின் அவர்கள் இப்படிலாம் பேசாதீங்கப்பா, தப்பா பேசாதீங்க, இது தவறுன்னா அவன் திருப்பி கேட்பான், தலைவர் அப்ப நீங்க மட்டும் பேசுனீங்களே, பிஜேபிக்கும் ஜெயலலிதாவுக்கும் கள்ள தொடர்பு இருக்கிறதுன்னு நீங்க பேசுனீங்களா, இது மட்டும் தவறு கிடையாதா அப்படின்னு அவன் கேட்பான்ல.
ஆமா. ம்.
ஆக அவளும் நோக்கினால் அண்ணலும் நோக்கினால் என்பதை போல ஆக அதைத்தான் சொன்னேன். ஆக பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தொடர்பு இருக்கிறது, அதுவும் கள்ள தொடர்பு இருக்கிறது.
அதுவும் ஒருத்தன் மீட்டிங், ஆமா, அது மீட்டிங் முடிச்சுட்டு ஒருத்தன் கேட்கறான், என்ன தலைவர் இந்த மீட்டிங்ல வந்து கெட்ட வார்த்தை ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு கேட்கறான் வந்து.
அதனால இவர் எதுவும் கேட்க மாட்டாரு. ஆமா, என்ன தலைவரே போன வாரம் நம்ம தொகுதியில் நடந்த மீட்டிங்லாம் கெட்ட வார்த்தை கொஞ்சம் கம்மியா இருக்குது, அது என்னன்னு சொல்லி பேச்சாளர்களை கொஞ்சம் லைட்டா ஏற்றி சொல்லுங்க.
ஒண்ணுல பார்த்தோம். இப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவரு அமுச்சு விட்டுறேன், அவர் ஃபில்அப் பண்றாரு.
ஆமா, அவரு அவர் பேசுறதே பேசுறாரு, புதுசா யாருன்னா அனுப்புங்க அப்படின்னா சேலம் சுஜாதா இருக்காங்க அவங்கள அனுப்பிச்சு விடுறேன் அப்படின்னா. தலைவர் இங்க வந்து இங்க வந்து இந்துக்கள் தான் அதிகமா இருக்காங்க, விஜய்க்கு ஆதரவாளர்கள் இருக்காங்க, இது இதெல்லாம் பிரிச்சு விடுறதுக்கு என்னன்னா bose venkat இருக்காரு, அவரு நல்லா பிரிப்பாரு, மதவாத அரசியல் பண்ணுவாரு.
இதுல அவர் ஸ்பெஷலிஸ்ட்.
ஆமா, அவர் அனுப்பிச்சு விடுறப்பா அப்படின்ட்டு நல்லா பிரிச்சு பிரிச்சு அனுப்பும் போதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் தெரியல. அங்கிள்னு சொன்னோடனே தான் அது கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு. திமுக அகராதியில அங்கிள்னாலே இப்ப கெட்ட வார்த்தை ஆயிடுச்சு பாத்தீங்களா? அங்கிள்னு சொல்லிட்டாருன்னா அவங்க அம்மாவெல்லாம் இழுத்து பேசுறாங்க.
ஆமா, அதுவும் ஒரு குழந்தையே சொல்லியிருக்கு. அதாவது அவர் சொன்னாரு, தாத்தா இல்லம்மா மாமா அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மாமா அதைத்தான் நாங்களும் சொல்றோம் மாமா அப்படின்னா உங்களுக்கு ஏன் கோபம் வருதுன்னு எங்களுக்கு தெரியல.
மாமான்னு கூட சொல்ல. ஆமா.
சரி, ஓகே.
ஸோ அப்ப சம்பந்தம் இருக்கு, அதனால கோபம் வருதுன்னு நினைக்கிறேன்.
நம்ம அந்த லூஸ் வெங்கட் இருக்காருல்ல, அவர் வந்து உக்காந்துட்டு நியூஸ் சேனல்ல வந்து சொல்றாரு, ஸ்டாலின் அவர்களே அங்கிள் சொன்னதுக்கு வந்து என்னுடைய கண்டனத்தை தெரிவித்துக்கிறேன்.
நான் வந்து என்னோட கண்டனத்தை தெரிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் வந்து நீங்க சமையல் குறிப்பை பத்தி ஒரு மைக் எடுத்து போய் காட்டினா கூட தவெக தலைவர் அப்படின்னு தான் பேசுவாரு.
ஆமா ஆமா,
அங்கிள்ங்கிற வார்த்தைக்கு முதல்ல கண்டனங்கள். அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிற ஒருத்தர், தமிழகத்தை ஆள போறேன், மாற்றங்கள் கொண்டு வர போறேன், அடிப்படை நாகரிகம் இல்லாம ஒரு வார்த்தையை சொல்லிட்டாருங்கிற ஒரு வருத்தம் இருந்தது.
இந்த சாராயத்தை குடிச்சு இறந்தவங்க சாராயத்தை குடிச்சு இறக்கல அப்படின்னு சொல்லாருல்ல ஒருத்தர், யாரு? அந்த கலெக்டர். அவர் மேல எந்த கண்டன அறிக்கையும் இவர் லூஸ் வெங்கட் சொல்லலை. இந்த துப்புரவு தொழிலாளர்களை வந்து அடிச்சு அப்புறப்படுத்தினாங்களே காவல்துறை, அவங்க மேல எந்த கண்டனத்தையும் கொடுக்கல. பிரஸ்காரங்களை வந்து கேவலமா பேசினாரு இவர் சேகர் பாபு, அவர் மேல எந்த கண்டனத்தையும் இவர் bose வெங்கட் கொடுக்கல. அந்த மாதிரி எந்த திமுக பண்ற தவறுக்கும் bose வெங்கட் கண்டனம் சொல்லல. அங்கிள்னு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு முதலடியா முந்தி அடிச்சு வந்து கண்டனம் சொல்றது எதுக்கு தெரியுமா?
கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாரு. ஆனா இவங்க வந்து திமுக கண்டு கூட கிடையாது.
கண்டு கூட கிடையாது. ஆனா இவர் திமுக கண்டன அறிக்கை கொடுக்குறாரு. நான் ப்ளூஸ் வெங்கட்டை பார்த்து கேட்கிறேன், இந்த நடிகை சங்கீதா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க ஸ்டாலின் தாத்தா இல்லை ஸ்டாலின் அங்கிள் தான் நான் சொல்லுவேன் அப்படின்னாங்க.
ம்
அப்போ சங்கீதாவை பிடிச்சி கேள்வி கேட்க வேண்டியதானே, எதுக்கு அங்கிள்னு சொல்ல அப்படிலாம் சொல்லக்கூடாது.
அவங்க சொல்லும்போது மட்டும் ஜாலியா இருக்குது.
அப்போ கைத்தட்டி ஜாலியாக சிரிச்சிங்க. ஆ
இரு, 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 இரு. எனக்கு அவர் ஸ்டாலின் அங்கிள், உனக்கு எப்படி அங்கிள் ஆவாங்க அப்படின்னா, அப்ப எனக்கு என்ன அப்படின்னா உனக்கு ஸ்டாலின் தாத்தா அப்படின்னா. சே அம்மா, அவர் பார்க்க எப்படி இருக்காரு, எவ்வளவு ஸ்லிம்மா எவ்வளவு ட்ரிம்மா இருக்காரு, எவ்வளவு பிரிஸ்கா இருக்காரு, எல்லா இடத்துக்கும் எவ்வளவு சூப்பரா அங்கிள் பேசுறாங்க. நான் தாத்தான்லாம் அவர் கூப்பிட மாட்டேன், நான் அங்கிள் தான் கூப்பிடுவேன் அப்படின்னாங்க.
பொம்பளை பிள்ளைங்க பேசுனா ஜாலியாக ரசிக்கிறது, சிரிக்கிறது. ஆ ஆம்பளை பசங்க சொன்னா உடனே அடிக்கிறது, விமர்சிக்கிறது.
ம் ஆம்பளை பசங்களை மட்டும் பஸ்ல அடிக்கிறது, லேடிஸ் மட்டும் பக்கத்துல உட்காந்து ஜாலியா போயிட்டு டிராவல் பண்றது.
ஆ விமர்சிக்கிறது. நீ முன்னாடியே சொன்ன பத்தியா, அந்த லேடிஸ்னாலே லேடிஸ் மேட்டர்ல கொஞ்சம் வீக்காக தான் இருக்காங்க இருக்காங்க.
ஆமா, பேச்சுவார்த்தையிலையும் சரி நடவடிக்கையிலையும் சரி.
ஆமா, இப்போ விஜய் வந்து ரைட்டு லெஃப்ட்டு சென்டர்னு எல்லாத்தையும் அடிச்சு தூக்கிட்டாரு. பிஜேபி, திமுக எல்லாத்தையும், அதிமுக எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சிட்டாரு. இதுல வந்து கதறல் சத்தம் வந்து பயங்கரமா கேட்குது. தம்பிகள், சங்கிகள், கொத்தடிமைகள் எல்லாம் கதறானுங்க. எதுக்கு கதறானுங்கன்னா, தம்பிகளுக்கு திடீர்னு ஸ்டாலின் மேல திடீர் பாசம், சங்கிகளுக்கும் திடீர் பாசம், யாரு ஸ்டாலின் மேல, கொத்தடிமைகளுக்கு எக்ஸ்ட்ரா பாசம் வேற இருக்குல்ல, கத்துறாங்க, கதறாங்க. அண்ணாமலை சொல்றாரு, ஸ்டாலின் அவர்களை அங்கிள் சொல்றது அரசியல் நாகரிகமா, இதெல்லாம் ஒரு பேச்சா அப்படின்னு பேசுறாரு. யாரு? அண்ணாமலை பேசுறாரு, நாகரிகத்தின் உச்சத்தலைவர் பேசுறாரு.
ம் நாகரிகத்தின் உச்ச
அப்புறம் என்ன டேஷுக்கு அவர் பேசினாரு, பல்லு படமா பார்த்து பக்குவமா பண்ணுங்க அப்படின்னா என்னத்த சொல்றாரு? What you mean mister Annamalai?
தமிழ்ல சொல்லுவாங்க, பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போது அப்படிம்பாங்க.
பல்லு படாம பார்த்து பக்குவம்னா எதை எதை பண்ணணும்? பல்லு படாம பார்த்து பக்குவமா, what you mean? இது அரசியல் நாகரிகம்.
கள்ள தொடர்பு இருக்குன்னு ஸ்டாலின் சொல்றது அரசியல் நாகரிகம். ஆன்டி அப்படின்னு விஜய் அம்மாவை வந்து செந்தில்வேல் சொல்றது அரசியல் நாகரிகம். அங்கிள்னு சொன்னது வந்து தப்பா போயிடுச்சு உங்களுக்கு. ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னது உங்களுக்கு அவ்வளோ போயிடுச்சு
அதாவது இவங்களுக்கு வந்து அநாகரிகம் எது நாகரிகம் எதுன்னே தெரியல.
தெரியல. அதாவது அங்கிள்னு ஒருத்தர் இருபது வயசு முப்பது வயசு கூட உள்ளவரை அங்கிள்னு சொல்றது என்ன எந்த விதத்துல அநாகரிகமா போச்சுன்னு எனக்கு சுத்தமா தெரியல. அங்கிளா அங்கிள் தாண்டா சொல்ல முடியும். இது கேட்டா இவ்வளவு பெரிய பஞ்சாயத்து வைக்கிறீங்க அப்படின்னு தான் தோணுது. இவனுங்க தமிழ்நாட்டு கட்சிகள்லாம் எதுக்கு ஒன்று சேர்றாங்களோ இல்லையோ, ஒரு மக்கள் நலத்துக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக, இந்த மாநில மக்களுக்காக ஒன்று சேர்ந்து ஒரு போராட்டம் நடத்துவானுங்கன்னு நடத்த மாட்டானுங்க. இந்த நாட்டு மக்களுக்காக ஒன்று சேருவானுங்க, சேர மாட்டானுங்க. ஆனா ஒருத்தனை அடிக்கணும்
ஆனா நாட்டு மக்கள் ஒண்ணு சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவனுங்க ஒண்ணு சேருவானுங்க.
ஒன்று சேருவானுங்க, ஒருத்தனை அழிக்கணும்ட்டு இவனுங்க எல்லாம் ஒன்று சேருவானுங்க.
ஆமா,
அது அப்படிதான் விஜயகாந்தை ஒன்னா சேர்ந்து அழிச்சானுங்க. சீமான் அவர்களும் விமர்சிச்சாரு, ஸ்டாலின்லாம் எப்படி விமர்சிச்சாங்க, திமுகலாம் எப்படி விஜய் விமர்சிச்சாங்க, விஜயகாந்தை விமர்சிச்சாங்கன்னு தெரியும். அப்படி ஒருத்தர் ஒன்னா சேர்ந்து ஒருத்தரை விமர்சிச்சு ஒருத்தரை காலி பண்ணிட்டாங்க. அடுத்து ஒன்று சேர்ந்துருக்கானுங்க. எதுக்கு அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு எதனா நல்லது பண்றதுக்கா அப்படின்னு கேட்டா இல்ல, விஜய் அழிக்கிறதுக்காக திருப்பி ஒன்று சேர்ந்துருக்கானுங்க.
நல்லதுதான், அவங்க நல்லதுக்கு பண்ணிட்டு இருக்கானுங்க.
அவனுக்கு நல்லதுக்கு பண்றானுங்க, நம்ம நல்லதுக்கு ஒன்று சேர மாட்டானுங்க, அவனுக்கு நல்லதுக்கு ஒன்று சேர்த்துப்பானுங்க. ஸோ இவனுங்களெல்லாம் நம்ப வேணாம். இந்த மாதிரி அழகுரை இந்த மாதிரி அரசியல்வாதிகளெல்லாம் நம்ப வேணாம். புதுசா மக்களுக்கு என்ன வளர்த்த மக்களை, என்ன இந்த இடத்துல வச்ச மக்களுக்கு நான் நல்லது போன போறேன்னு ஒருத்தர் அரசியலுக்கு வந்திருக்காரு. அந்த அரசியல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஆதரவு கொடுங்க. இந்த மாதிரி கண்டவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு அவர் மேல ஒரு மனசுக்குள்ள வந்து ஒரு ஹேட்டர்ஸை வச்சிடாதீங்க. அவங்களோட அஜெண்டாவே என்னன்னா, உங்க மனசுல விஜய் பத்தின ஒரு தவறான கருத்தை வந்து விதைக்கிறதா இவங்களோட அஜெண்டா. விஜய் பத்தின உங்களோட கருத்து உங்களோட சொந்த கருத்தா இருக்க வரையும் பிரச்சனை கிடையாது. விஜய் நல்லவரா கெட்டவரோ உங்களோட சொந்த கருத்தா இருக்க வரையும் பிரச்சனை கிடையாது. இவன் சாட்டி சொல்றான், மாரிதாஸ் சொல்றான், செந்தில் அவர்கள் சொல்றாங்க, திமுக காரன் சொல்றான், பிஜேபி காரன் சொல்றான், லூஸ் வெங்கட் சொல்றான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எதையுமே நம்பாதீங்க.
லூஸ் வெங்கட் சொல்றான்.
உங்களோட நீங்க யோசிச்சு பாருங்க, விஜய் எப்படிப்பட்டவர், இத்தனை வருஷமா விஜய் நமக்கு தெரியும், அவர் எப்படிப்பட்டவர் நீங்க யோசிச்சு பார்த்துக்கிட்டு அவர் மேல உங்களோட அரசியல் பார்வையை வைங்க.
இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட், உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. லூஸ் வெங்கட்டு, அண்டா செந்தில், அதுக்கப்புறம் மாரிதாஸ், சாட்டை பத்தின உங்களோட கருத்துக்களை வீடியோல பதிவு பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.